KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். பழைய திரைப்படங்களிலே பாடல்கள் இலக்கிய நயத்தோடு, அதாவது ஆழமான பொருளாக இருந்தாலும் அது இல்லற உறவுக்கான, கணவன் மனைவியினுடைய இல்லற உறவுக்கான பாடலாக இருந்தால் கூட அந்த வரிகளை படிக்கின்ற பொழுது சாதாரணமாக தெரியும், உள்ளே தெரியாது. நமது பழைய சங்க இலக்கியங்களிலே கவிஞர்கள் என்ன செய்திருப்பார்கள், புலவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று சொன்னால், சில பொருள்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஆழமான பொருளை அந்த இல்லற கணவன் மனைவிக்கும் உள்ள அந்த உறவை, காதலன் காதலிக்கும் உள்ள அந்த உறவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை மறைத்து அங்கே சொல்லியிருப்பார்கள். சாதாரணமாக படிக்கும்போது அது தெரியாது. அதற்கு உள்ளுரை என்ற ஒரு பொருளை சொல்லுவார்கள். அந்த உள்ளுரையை உரித்து பார்த்தால் மட்டுமே, அதை பிரித்து பார்த்தால் மட்டுமே, ஆக இப்படி பெரிய ஒரு அர்த்தத்தை பொருளை இதுக்குள்ளே வச்சிருக்காரா அப்படிங்கிறது தெரியும். அதுபோலத்தான் கண்ணதாசனும் சாதாரணமான வரிகளை மேலே பார்த்தா அது சாதாரணமாக தெரியும் படிப்பதற்கு. ஏன்னா சின்ன பையங்க கூட அந்த பாடலை பாடுவாங்க, பெரியவர்களும் பாடுவார்கள், எல்லோரும் பொதுவாக பாடக்கூடிய பாடலாகத்தான் நம்ம திரைப்பட பாடலை வச்சுருக்கோம். அது எல்லா இடங்களிலும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. வானொலியில் இருக்கும், அல்லது இது தொலைக்காட்சியில் இருக்கும், வீட்டிலே போடுகின்ற பொழுது ஏதாவது திரைப்படம் போட்டால் அதில் கூட வரும். திரைப்பட கொட்டையிலே போய் நான் பார்க்கின்ற பொழுதும் இந்த பாடல் காட்சி வருகின்ற பொழுது அங்கே அந்த காட்சியும் அங்கே இருக்கும். அந்த காட்சிக்கு ஏற்றவாறு ஒரு காதலனும் காதலனும் தனியாக சந்திக்கின்ற ஒரு இடத்திலே அவர்களுக்குள் ஏற்படுகிற அந்த உறவை எவ்வளவு நாசூக்காக, எவ்வளவு நாகரீகமாக அந்த வார்த்தைகளால் கண்ணதாசன் படைத்திருக்கிறார் என்பதுதான். அது சொல்லக்கூடாத பொருள், வெளிப்படையாக அந்த பொருளை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சொற்கள் தான் அதற்குள்ளே அடங்கி இருக்கிறது. அந்த வார்த்தையில் கண்ணதாசன் சொல்லுகிற அந்த வார்த்தையில் அவர் குழந்தை பிறப்பை கூட சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு போய்விடுவார். ஒரே ஒரு வார்த்தையிலே ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது குழந்தையடா, மழலையடா என்று சொல்லி ஒற்றை சொல்லிலே சொல்லிவிட்டு போய்விடக்கூடியவர் தான் கவியரசர் கண்ணதாசன். இந்த குழந்தை பிறப்பு என்பது சாதாரணமாக அல்ல, இருவரின் துடிப்பினிலே என்று அங்கே நாம் அதை ஆழமாக போக வேண்டாம். ஏனென்றால் அதை சர்வசாதாரணமாக வெளியே தெரியாத வகையிலே ஒரு நாகரிகமாக நயமான வார்த்தைகளை சொல்லுகின்றவர் தான் கவியரசர் கண்ணதாசன். அப்படி ஒரு க காதல் காதலி நடுக்காட்டிலே சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கின்ற யாருமே இல்லாத ஒரு இடத்திலே சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளே ஏற்படுகிற அந்த உறவு, அந்த ஆசை, அந்த கனவு, இதையெல்லாம் ஒரு காட்சியாக அங்கே வடித்திருக்கிறார்கள். அந்த காட்சியில் இருக்கின்ற அந்த சொற்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் பொருள் பொதிந்த ஆழமான சொல்லாக இருக்கும். ஆனால் நாம் அந்த வரிகளை, இந்த பாடல் அடிகளை பார்க்கின்ற பொழுது அது வெளியே சாதாரணமாக தெரியாது. அது உள்ளுக்குள்ளே பார்க்கின்ற பொழுதுதான் ஆகா இவ்வளவு பெரிய பொருள் இதற்குள்ளே இருக்கிறதா என்று தெரியும். அப்படி ஒரு பாடலைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த பாடல் அன்னை இல்லம் என்ற திரைப்படத்திலே சிவாஜியும் தேவிகாவும் அங்கே அந்த பாடல் காட்சிக்கு வருவார்கள். கண்ணதாசனுடைய பாடல், அதை பாடியவர்கள் டி எம் சவுந்தரராஜனும் பி சுசீலாவும், இசை கே வி மகாதேவன். இந்த காட்சியை எப்படி அமைத்திருப்பார் என்று சொன்னால், இரண்டு காதலர்கள் சந்திக்கின்ற ஒரு காட்சி, ஒரு இப்படிப்பட்ட ஒரு பாடல் வரிகளை கொண்ட காட்சி என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கின்ற இயக்குநர்கள் அது வேறு மாதிரி கொண்டு போய் அதையே ஒரு படுக்கை அறை காட்சியாக எப்படி எப்படியோ கொண்டு போய் கொண்டு வந்து திணித்திருப்பார்கள். ஆனால் அன்றைக்கு பி மாதவன் இயக்குனர், நாகரிகமான ஒரு இயக்குனர், இந்த தமிழ் திரைப்பட உலகிலே காதல் காட்சிகளை, இந்த கணவன் மனைவி தனியாக சந்திக்கின்ற அந்த முதலிரவு காட்சிகளை எல்லாம் நாகரிகமாக காட்டுகின்ற ஒரு நிலை இயக்குனர் பாரதி ராஜாவோடு முடிந்துவிட்டது. ஏனென்றால் அதுவரை அந்த இயக்குநர்கள் நன்றாகத்தான் இருந்தார்கள். அதற்கு பிறகு வருகிறவர்கள் தான் அதற்கு உள்ளே எதை எதையோ சேர்த்து அதை ஒரு ஆபாசமான காட்சிகளாக மாற்றிவிட்டார்கள். ஆகவே இப்போது அந்த காட்சியை நாம் அந்த பாடலை பார்ப்போம். மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம், மறுநாள் எழுந்து பார்ப்போம். ஒரு சாதாரண இந்த ஒரு வார்த்தைகள் தலைவனும் தலைவியும் பாடுகின்ற அந்த பாடல். அதில் அடுத்து ஒரு வருகின்ற அடிகளை பார்ப்போம். மங்கள குங்குமம் நெஞ்சிலே, மல்லிகை மலர்கள் மண்ணிலே, பொங்கிய மேனி களைப்பிலே, பொழுதும் புலரும் அணைப்பிலே. இதை பார்க்கின்ற பொழுது சாதாரணமான வார்த்தைகளாகத்தான் இது இருக்கும். இதில் உள்ளே எந்த விதமான ஒரு ஆபாசமோ கண்ணிய குறைவான செயல்களோ இதில் தெரியாது. அந்த காட்சியிலும் அப்படித்தான் இருக்கும், அது வேறு. ஆனால் இந்த குங்குமம் ம மங்களம் குங்குமம் நெஞ்சிலே என்று சொல்லுகின்ற பொழுது குங்குமம் எங்கே இருக்கும்? பெண்ணினுடைய நெற்றியிலே இருக்கும், அல்லது அவளுடைய வகிடிலே மேலே நெட்டி அந்த முகத்தில் வ நெற்றியிலே வகிடியிலே இருக்கும். தலைவனுடைய நெஞ்சுக்கு எப்படி இந்த குங்குமம் போனது? தலைவி தலைவனுடைய நெஞ்சிலே சாய்ந்தால் மட்டுமே அங்கே குங்குமம் அவனுடைய நெஞ்சிலே ஒட்டும். அதைத்தான் இங்கே கண்ணதாசன் அழகான ஒரு வார்த்தையிலே விரித்து சொல்லாமல் சுருக்கி சொல்லியிருக்கிறார். மங்கள குங்குமம் நெஞ்சிலே, அதோடு முடித்து கொண்டார். மல்லிகை மலர்கள் மண்ணிலே, தலையிலே சூடிய கூந்தல், தலைவி சூடிய அந்த கூந்தலிலே சூடிய மலர் எப்படி மண்ணுக்கு வரும்? தலைவன் கூந்தலை களைத்தால் மட்டுமே அது கீழே விழும், அதுவரை கீழே விழுகாது. ஆக இது எவ்வளவு நாசூக்காக மல்லிகை மலர்கள் மண்ணிலே, அதோடு நிறுத்திவிட்டார். அதற்கு பிறகு வருகின்ற வார்த்தை இன்னும் கொஞ்சம் மேலே, பொங்கிய மேனி களைப்பிலே பொழுதும் புலரும் அணைப்பிலே. ஆக இதற்கு பின்னாடி வருகின்ற அடிகளெல்லாம் நீங்கள் இன்னும் உள்ளே போய் போய் அதனுடைய பொருளையெல்லாம் பார்க்கின்ற பொழுது, இவ்வளவு ஆழமான பொருளை இவர் எப்படி மிக சாதாரணமான, பார்த்தால் இது சாதாரணமான அடிகளாக தெரிகிறது. இந்த திறமை கண்ணதாசன் போன்றவர் கவிஞர்களுக்கு மட்டுமே சாதாரணமாக ஒரு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையாக அன்றைக்கு அந்த திறமை அவர்களிடம் இருந்தது. எவ்வளவு பெரிய இது ஒரு இல்லற காட்சி, கணவன் மனைவி காதலனும் காதலியும் சேர்ந்திருக்கின்ற ஒரு காட்சி. அந்த காட்சிக்கான ஒரு பாடலை, எவ்வளவு பொருள் பொதிந்த ஒரு பாடலை படித்தால் தெரியாத அளவிற்கு அந்த பாடல் வரிகளை எப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள். நமக்கு சாதாரண படிக்கும்போது யாருக்குமே தெரியாது, நம்ம படிச்சுக்கிட்டே தான் போவோம். அதற்குள்ளே எப்படிப்பட்ட பொருளெல்லாம் இருக்கிறது என்பதை ஆழமாக சிந்தித்தால் மட்டுமே தெரியும். அதுதான் இலக்கிய நயமான பாடல் கவியரசர் கண்ணதாசன் கொண்டு வந்தது. அந்த காட்சியை அமைத்தவர்களும் எந்த விதமான ஆபாசமும் இல்லாமல் ஒரு நயமான நாகரிகமான நடிப்பிலே அந்த அவர்கள் சிவாஜியும் தேவிகாவும் நடித்திருப்பார்கள். இயக்குனர் பி மாதவன் அப்படித்தான் ஒரு காட்சி அமைத்திருப்பார். அதனால்தான் இன்னும் பழைய படங்கள் பார்ப்பதற்கு ரசிக்கக்கூடியதாக, எல்லோரும் பார்க்கக்கூடிய, குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படமாக திகழ்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நீங்களும் இந்த காட்சியையும் இந்த பாடலையும் பாருங்கள், உங்களுக்கு புரியும், முழு பொருளையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுவீர்கள். நன்றி, வணக்கம்.